இது பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டத்தில் பப்பாளி க மரம் நட்டு வச்சோம் பார்த்தீங்களா? வந்து குட்டி செடியாக இருக்கும்போது நான் காமிச்சேன். இது வந்து எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். மேலே பாருங்கள், கொத்து கொத்தாக வந்து நமக்கு வந்து காய்கள் பூக்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. பூக்கள் வந்து இன்னும் பூத்துக்கிட்டே இருக்குது. பிஞ்சு ஒரு பத்து பிஞ்சுக்கு மேலே இருக்குது. காய் வந்து ஒரு ரெண்டு இருக்குது பாருங்கள். விளைய வெட்டி அறுவடை பண்ணும்போது நான் காமிக்கிறேன். நம்ம வந்து தரையில் நட்டு வச்சாலே நல்லா வந்து நமக்கு வந்து காய்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா வந்து வேர் வந்து நல்லா போ கீழே இறங்கி போகிறதுனால நமக்கு கிடைக்கும் பாருங்கள். அதோடு வந்து ஒரு நாட்டு செம்பருத்தி செடி இருக்குது. ட்ராகன் பிளான்ட் ஒன்று வந்து நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். தரையில் வச்சா ஸ்பீடாக வளரும், அதனால் வந்து வச்சாச்சு. இருக்குன்னே சங்குப்பூ இருக்குது, நித்திய முல்லை, ரோஸ் செடி, மல்லிகைப்பூ செடி, அடுத்து வந்து இது கருவேப்பிலை, இது வந்து தானாக முளைச்ச பலாக்கன்று எல்லாமே வருது பாருங்கள். பப்பாளி மரம் இப்படி காய்க்கிறதுனால த இப்போ தரையில் இருந்தால் நல்லா காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடியும் நட்டு வச்சிட்டேன் பாருங்கள். கொஞ்சம் இடம் இருந்தால் போதும், கீழே வேர் போகிற மாதிரி நம்ம நட்டு வச்சாலே போதும், நமக்கு வந்து நல்லா செடிகள் வந்து பலன் கொடுக்கும். பப்பாளி பழம் அறுவடை பண்ணும்போது நான் வந்து வீடியோ போடுறேன். இதுதான் பாருங்கள், முதல் முதல்ல வந்து காய்ச்சது. அது இந்த இடத்துல பாதி எறும்பு கடிச்சது இருந்தாலும் அது பாதி இந்த தண்டில் அது நல்லா இருக்குது. சரி, விளையட்டு விளைய வெட்டி அறுவடை பண்ணிக்கலான்னு விட்டாச்சு பாருங்கள். அதுக்கடுத்து வந்து இன்னொன்று பக்கத்துலேயே பெருசாக இருக்குது பாருங்கள். தொடர்ந்து நமக்கு வந்து பழங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு ரெண்டாக நமக்கு கிடைக்கிற மாதிரி வந்து இருக்குது. இந்த அறுவடை பண்ணும்போது அடுத்து வீடியோ போடுறேங்க. தேங்க்யூங்க.